நம சிவாய. Sivayoga Maiyatthil நாம இன்னைக்கு மனிதர்கள் தெரிந்தும் தெரியாமலும் செய்த பாவம் போக என்ன மாதிரியான காரியங்கள் செய்யணும் அப்படிங்கிறத நாம இன்னைக்கு பார்க்க இருக்கோம். இந்த உலகத்துல இருக்கிற எல்லா மனிதர்களுமே நல்ல மனிதர்களாக இருக்கணும் அப்படின்னு தான் முயற்சி பண்றாங்க. ஆனா சந்தர்ப்ப சூழ்நிலையால அவங்க தெரிஞ்சோ தெரியாமலேயோ ஏதோ ஒரு சில தவறுகளை செஞ்சிடுறாங்க. அதற்கு பிறகு அதை நினைச்சு வருந்துறாங்க. நம்ம பண்ண தவறுக்கும் பாவத்திற்கும் பலன் கிடைத்தே ஆகும். ஆனா நம்ம தெரியாம நம்மளை அறியாமலேயே ஒரு சில தவறுகளை நம்ம செஞ்சிட்டோம். அதற்கு பிறகு நம்ம மனம் வருந்துரும். அது போகிறதுக்கு என்ன மாதிரியான விஷயங்களை நம்ம செய்யணும், என்ன மாதிரியான விஷயங்கள் செஞ்சா அந்த தெரியாம செய்த பாவங்கள் போகும் அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம்னா, முதல்ல அதற்கு நம்ம செய்ய வேண்டிய விஷயம் தொண்டு காரியங்கள் செய்யறது. உங்களால முடிந்த அளவு சமுதாயத்திற்கு தொண்டுகள் செய்யலாம். உங்களால முடிந்த அளவு, அதாவது இறை வழிபாட்டிற்கும் நீங்க தொண்டு செய்யணும்னா செய்யலாம், அல்லது சமுதாயத்திற்கும் தொண்டு செய்யணும்னா செய்யலாம். இயற்கையை பாதுகாக்கிறது, விலங்குகளுக்கு உணவு கொடுக்கிறது அப்படின்னு உங்களால முடிஞ்ச தொண்டு காரியங்களை அவங்கவங்க வசதிக்கேற்ப தொண்டு காரியங்களை நீங்க செய்யலாம். மிகவும் சுலபமா சொல்லணும்னா, சுயநலம் இல்லாம பொதுநலத்தோட நீங்க வாழ ஆரம்பிச்சீங்கனாலே தெரியாமல் செய்த பாவத்தின் பலன் உங்களுக்கு சிறிது சிறிதாக குறைய ஆரம்பிக்கும். நம சிவாய.